Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி எண்ணெய் கத்திரிக்காய் kara kulambu. நிறைய பேருக்கு காரக்குழம்புனா ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இந்த எண்ணெய் கத்திரிக்காயில் குட்டி குட்டி கத்திரிக்காவாக போட்டு நம்ம பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும் இல்லையா? இந்த குழம்பை நம்ம வறுத்து அரைக்காமல் வெறும் பவுட்ரு மட்டுமே போட்டு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் சட்டுன்னு எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம குயிக்காக எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி குட்டி குட்டி கத்திரிக்காயில் ரெண்டு பக்கமும் நல்லா கீரல் போட்டு கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே முழுசாக நம்ம சேர்த்துடலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற கத்திரிக்காய் குழம்போட அளவு பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கான அளவுங்க. இப்போ இதில் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் கத்திரிக்காவை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் வேக வேணாம், வதக்கினா மட்டும் போதும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும் அது வந்து வெந்து வந்திருக்கும். ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நம்ம அதுக்கப்புறம் தான் வேக வைக்கணும். மொத்தமாக வதக்கும் போதே வேக வச்சிடாதீங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அதே கடாயில் திரும்பவும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாவையும் ரெண்டாக கீறி அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அது ஒரு பத்து சேர்த்துக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வதக்கி விட்ருங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி சீக்கிரமாக சட்டுன்னு வதங்கிறதுக்காக இந்த காரக்குழம்புக்கு தேவையான உப்பை நான் இந்த இடத்துல சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இந்த தக்காளி நல்லா வதங்கிரும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கியிருக்கும்.
ஆனாலும் நம்ம கரண்டியை வச்சு ஒரு முப்பது செகண்ட்ஸ்க்கு மட்டும் நல்லா கிண்டி விடுங்க. அந்த முழுசு முழுசாக இருக்கிற தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா பவுடர்லாம் சேர்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலேயே நம்ம செஞ்ச சாம்பார் பொடிங்க. இந்த சாம்பார் பொடியை சாம்பாருக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்ய போகிற காரக்குழம்புக்கு நீங்கள் சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது இந்த சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுட்டேன். அந்த புளி தண்ணியை நான் இப்போ ஊற்றிக்கிறேன். இந்த கப்புக்கு முக்கால் கப்பு அளவுக்கு புளி தண்ணி ஊற்றிருக்கேனா, அதுக்கப்புறம் நான் திரும்பவும் அதே கப்பில் முழு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இந்த அளவு குழம்பு வந்து நாலு பேருக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் வதக்குன கத்திரிக்காவை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் உப்பு காரம் பத்தலைன்னா நீங்கள் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா உங்களுக்கு நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலே வந்து நம்மளுக்கு காரக்குழம்பு ரெடி ஆயிருங்க. பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்களேன் நம்ம குழம்பு. இப்போ இதில் கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம். ரொம்ப சிம்பிளான ரொம்ப ரொம்ப டேஸ்டான இந்த எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.